ஃபஸ்ட்டு இந்த படத்துக்கு என்னை பிலீவ் பண்ணி கொடுத்த சமு, பிரேமலதா அம்மா, சுதீஷ் சார், இவங்களுக்கு ஃபஸ்ட்டு thank you. அதுக்கப்புறம் இந்த கதையை நான் சமு பிரதருக்கு சொல்லி முடிச்சோன்னா ஒரு 2 டேஸ் டைம் கேட்டார். அது கதைக்கு இல்லை, சசி சாருக்காக. அந்த 2 டேஸை நான் எடுத்து சசி சார் அதுக்கு முன்னாடியே போயிட்டேன். சார் அண்ணா இது மாதிரிண்ணே சமுக்கு கதை சொன்னேன், நீ ஏன்டா போய் அங்கே போய் கதை சொன்ன அப்படின்னா முதல் வார்த்தையே கேட்டார். ஆனால் இல்லைண்ணே கொஞ்சம் லுக்கெலாம் பார்த்தேன் நல்லா இருந்துச்சுண்ணே அப்படின்னு. அதுக்கப்புறம் 2 நாள் யோசிச்சு நான் எப்போ டேட்டு கேட்டாலும் கொடுத்துருணுன்னாரு. அண்ணன்ட்ட ஒரே ஷெடியூல் சொல்லி தான் ஆரம்பித்தேன். ஆரம்பித்து கூப்பிட்டு போனேன். கூப்பிட்டு போய் அன்னையிலேருந்து நாங்கள் 2 பேரும் பிளான் பண்ணி வேறு விஷயம் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு நீங்கள் அதுக்கு அப்ரூவ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிண்ணே. அதுக்கப்புறம் இந்த படத்தை பல துரோகங்கள் பல தடைகளை தாண்டி நீங்கள் இந்த படத்தை கொண்டு வந்துட்டேன். கண்டிப்பாக இந்த படத்துக்கு உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது எவ்வளோ இதுக்குள்ளே இன்டர்னலாக இதுக்குள்ளே எவ்வளோ இருந்துச்சுங்கிறது இங்கே அமைதியாக உட்காந்துருக்க KKR அண்ணா, அம்மா கிருஷ்ணன் சிவா சார், JSK அண்ணா, இவங்கெல்லாம் நைட் அண்ட் டே உட்காந்து இதை பேசி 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 தான் இன்றைக்கி வந்து 23ஆம் தேதி இந்த படத்தை நம்ம கொண்டு வரத்துக்கு கொண்டு வந்தாங்க. அதுக்கு முதல்ல எல்லாத்துக்கும் JSK அண்ணாவுக்கும் சிவா சார் அண்ணன் ரமேஷ் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. சசி அண்ணனுக்கு இந்த ட்ரெய்லர் கட் பண்ணோன்னா இதில் வந்து ஒரே ஒரு விஷயம், இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் எது பண்ணினாலும் ஃபஸ்ட்டு சசி அண்ணன்ட்ட காட்டணுங்கிறது நான் ரொம்ப கிளியராக இருந்தேன். ட்ரெய்லர் கட் பண்ணோன்னா அண்ணனுக்கு ஃபோன் அடித்தேன், என்னடா அப்படின்னாரு. ஆனால் ட்ரெய்லர் கட் பண்ணிட்டேனே. அதனால் டூரிஸ்ட் ஃபேமிலி டப்பிங்கில் அண்ணன் இருந்தார். நேராக கொண்டு போய் ஃபஸ்ட்டு ட்ரெய்லர் தான் காட்டினேன். ட்ரெய்லர் காட்டிட்டுனா அவர் எனக்கு சர்ப்ரைஸாக நான் ஒரு ட்ரெய்லர் காட்டுறேன் பாரு அப்படின்னு குற்றப்பரம்பரை ட்ரெய்லரை பார்த்தாரு. ஆனால் இந்த இடத்துல ஒரே ஒரு ரிக்வஸ்ட், எவ்வளோ சீக்கிரம் அதை கொண்டு வரணுமோ தயவு செஞ்சு கொண்டு வாங்கண்ணே. அது அந்த ட்ரெய்லர் இன்னமும் என் கண்ணில் நிற்கிது, ப்ளீஸ்ண்ணே. ஓகே, இதில் என் டீமை பற்றி பேசுகிறதுக்கு கொஞ்சம் டைம் கம்மியாக இருக்குது. இதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் அண்டு என்னோட இதில் ஃபஸ்ட்டு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், இது வரைக்கும் இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸில் உள்ள எல்லா டீமுமே நைட் அண்ட் டே இந்த படத்துக்காக நேற்று 2:30 மணி வரைக்கும் க்யூப்பில் உட்காந்துட்டு தான் வந்திருக்கானுங்க. எல்லாருக்கும் தேங்க்யூடா. என்ன டைம் இல்லை. ஓகே, இது பிரேமலதாமா உங்கள் வார்த்தைப்படி இந்த படத்தை 23 கொண்டு வந்துட்டேன். கேப்டன் ஃபேன்ஸ் கண்டிப்பாக இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுவீங்க. வேறு எந்த சப்போர்ட்லையும் இந்த படத்தை கொண்டு வரல. உங்களை முழுக்க முழுக்க உங்களை நம்பி மட்டும்தான் அந்த படம் வெளில வருது. 23ஆம் தேதி தேட்டரில் கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். Thank you so much.